அன்புடைய அனைவருக்கும் அருள்மிகு காத்தாயம்மன் பிரசன்ன ஜோதிட நிலையத்திலிருந்து ஜோதிட ரவியின் அன்பு வணக்கங்கள். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, 2025 வரப்போகிற சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சனி பெயர்ச்சி எந்தெந்த ராசிகளுக்கு நன்மைகளையும் எந்தெந்த ராசிகளுக்கு சங்கடங்களையும் கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் தர காத்திருக்கிறாரு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பொதுவாகவே ஒவ்வொரு சனி பெயர்ச்சி வரும்போதும் நமக்கு வந்து பயம் மனசுக்குள்ளே வந்து உட்காந்துக்குது நம்மளை அறியாமலே. ஐயோ, இந்த சனி பெயர்ச்சி நம்மளை என்ன பண்ணுமே தெரியலையே, ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துருவாரா, இல்லை ஓரளவுக்காவது நன்மையை கொடுப்பாரா அப்படின்ற பயத்திலேயே நமக்கு ஓட ஆரம்பிச்சிருது வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். எதற்காக சனி பகவானை பார்த்தா நமக்கு இவ்வளோ பயம் அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் ஒரு அசுப கிரகம், கெட்ட கிரகம் அப்படிங்கிறதுனால நம்ம அவரை பற்றி ரொம்ப பயமாக இருந்துக்கிறோம். பொதுவாகவே சனி பகவான் வந்து கெட்ட கிரகமா அசுப கிரகமா அப்படின்னு பார்த்தோம்னா அப்படியெல்லாம் இல்லைங்க. இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா நல்ல காரகத்துவங்கள் கொண்டவரில் அவரும் ஒருத்தர். ஆயுள் காரகனாக வருவார், தொழில் காரகனாக வருவார். அடுத்ததாக பார்த்தோம்னா நீதிமான் அப்படிங்கிற அடிப்படையிலையும் வருவார். அப்போ அவர் நல்ல நிலையில் இல்லை அப்படின்னா, கெட்டு போயிருந்தால் நமக்கு என்ன பண்ணுவோம், ஆயுளில் பங்கம் வரும், ஆயுள் நமக்கு இல்லாமல் போகும். அப்போ சனி பகவான் வேண்டாம்னா நமக்கு ஆயுள் வேண்டாம்னு நம்ம யாரும் சொல்லிட போகிறதும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தோம்னா தொழிலில் நீங்கள் வெற்றி அடையணுமா, தொழிலில் 4 பேருக்கு தெரிகிற அளவுக்கு பிரபலமாகணுமா, கண்டிப்பாக சனி பகவான் நல்ல நிலைமையில இருக்கணும். நல்ல ஆதிபத்தியங்களை நல்ல நிலைமைகளில் இருந்தால் தான் தொழிலில் வெற்றி பெற முடியும். ஒவ்வொருத்தரும் தொழிலில் வெற்றி பெற்றவர்களுடைய ஜாதகங்களை பார்த்தோம்னா கண்டிப்பாக அவர்களுக்கு சனி வலுத்து தான் இருப்பார். அடுத்ததாக பார்த்தோம்னா நீதிமான். நீதிமான் அப்படிங்கிறவர் எப்படி தவறிழைப்பார்? தவறிழைச்சா அவர் எப்படி நீதிமானாக இருப்பார்? கொடியவராக இருக்கிறவர் பொதுவாக நீதிமானாக இருக்க முடியுமா அப்படின்னா அப்படி கிடையாது. ஏன் அவர் மேலே இவ்வளோ பயம் நமக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நாம் செய்த பாவ புண்ணியங்களை கணக்கிட்டு அதற்கு தகுந்தாற்போல் நமக்கு நன்மைகளையும் தீமைகளையும் செய்ய கடமைப்பட்டவர் சனி பகவான். அதனால தான் நமக்கு பயம். நாம் செஞ்ச தப்புக்கான தண்டனையும் கொடுத்துருவார் இல்லைங்களா? நல்லது செஞ்சுருந்தோம்னா நல்லதை கொடுப்பாரு, நாம் தவறு இழைச்சிருந்தோம்னா கண்டிப்பாக அதுக்கான தண்டனையை கொடுத்துருவார். அந்த தண்டனையை கண்டு தான் நமக்கு பயம். அந்த பயம்தான் எப்பொழுது பார்த்தாலும் சனி பகவான் மேலே நமக்கு ஒரு தீராத பயத்தை ஏற்படுத்திடுது அப்படின்னு சொல்லிடலாம். பொதுவாக நம்ம யாருக்குமே எந்த தப்பு செய்யலை, துரோகமும் செய்யலை, யாருக்கும் கெடுதல் செய்யலை அப்படின்னு இருந்தோம்னா இந்த சனி பெயர்ச்சி நம்மளைய பெருசாக பாதிக்க போகிறதே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதனால் எப்பொழுதுமே யாருக்கும் கெடுதலையும் செய்யாதீங்க, தீங்கிழைக்காதீர்கள், நல்லதை செய்யுங்க, நல்லா இருக்கலாம். இந்த சனி பயிற்சி பலன்களை எல்லாருக்கும் இந்த சனி பகவான் நல்லதாக தான் செய்கிறாரு. நாம் செய்த நன்மை தீமைகளுக்கு தகுந்தாற்போல் நமக்கான நன்மைகளையும் நமக்கான கஷ்டங்களையும் தர கடமைப்பட்டவர் தான் சனி பகவான். அதனால் அவர் முழுக்க முழுக்க கெட்ட கிரகம்லாம் எப்பொழுதும் இல்லைங்க. வரப்போகிற சனி பெயர்ச்சி கன்னி ராசிக்காரர்களுக்கு என்னெல்லாம் நற்பலனை தர காத்திருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த சனி பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை இரவு 9:45க்கு சுத்த திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் ஆட்சி மூல திரிகோணம் பெற்று கும்பராசியில் அமர்ந்திருந்த சனி பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகி போறார். இந்த பெயர்ச்சி கன்னி ராசிக்காரர்களுக்கு என்னெல்லாம் நற்பலனை தர காத்திருக்குது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். பொதுவாகவே கன்னி ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நுட்பமான அறிவு கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லலாம், நுண்ணறிவு கொண்டவர்கள்னு சொல்லலாம். இவர்களை அவ்வளோ எளிதில் யாரையும் ஏமாற்ற முடியாது. நல்ல நிலைகளில் இருப்பாங்க. படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் நல்லா இருப்பாங்க. படிக்காமல் இருந்தாலும் கூட இவர்களுடைய சிந்தனையில் உயர்வு இருக்கும். படித்தவர்களுக்கு தெரிந்ததை விட இந்த ராசியிலிருந்து படிக்காதவர்களுக்கு அதிகப்படியான விஷயங்கள் தெரியும் அப்படிங்கிற அமைப்பில் இருப்பாங்க. அந்த அளவுக்கு அறிவு கூர்மை, புத்தி கூர்மை உடையவர்களாக கன்னிராசிக்காரர்கள் இருப்பாங்க. இப்போ இவர்களுக்கு கண்டகச்சனியாக போகிற சனி பகவான் என்னெல்லாம் நற்பலனை தர காத்திருக்காரு அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி 6ஆம் இடத்துல ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்ந்திருந்த சனி பகவான் இவர்களுக்கு என்னெல்லாம் நற்பலனை செஞ்சிருப்பார், என்னெல்லாம் சங்கடங்களை தந்திருப்பார் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக 6ஆம் இடத்துல சனி பகவான் அமர்றது நல்ல விஷயம்தான். அவர் அமரும் இடத்தை கெடுக்க மாட்டார் அப்படிங்கிறதுனால வேலை தேடி கொண்டிருந்தவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு வேலை அமைறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. வேலையில் சின்ன சின்ன சிக்கலை சந்தித்தவங்களுக்கும் ஓரளவுக்கு அந்த சிக்கலை சரி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துருப்பாரு. எதிரிகளுடைய தொல்லையிலிருந்து மீண்டு வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகளையும் சனி பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருப்பாரு அப்படின்னு சொல்லலாம். அவர் பார்க்கக்கூடிய இடம் 8ஆம் இடத்தை பார்த்துட்டு இருக்கும் பொழுது ஒரு வகையில் கடன் வந்தாலும் கூட அந்த கடன் ஒரு நல்ல வழியில் போகக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் சனி பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருப்பாரு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா சனி பகவான் இவருக்கு நன்மையை செய்யக்கூடியவர் தான், பெரிய தீங்களை செய்யக்கூடியவர் இல்லை. அப்படிங்கிறனால 5க்கும் 6க்குமான ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான் இவருக்கு பெரிய கெடுபலனை தரதில்லை அப்படிங்கிறனால ஓரளவிற்காவது சுமாரான நற்பலனை கொடுத்துருப்பாரு. எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை அப்படின்னாலும் கூட ஓரளவுக்கு சுமாரான நற்பலனையாவது கொடுத்துருப்பாரு அப்படின்னு சொல்லலாம். அப்போது இப்போ நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி இவர்களுக்கு நற்பலனை தருமா அப்படின்னு சொன்னோம்னா கண்டிப்பாக நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இவர் கண்டகச்சனி அப்படிங்கிற அடிப்படையில் போகிறாரு. கண்டகச்சனினாவே கண்டத்தை கொடுக்குறவர் தான் கண்டகச்சனி. அப்போது இவர் என்னெல்லாம் நற்பலனை தர காத்திருக்கிறாரு, என்னெல்லாம் சங்கடங்களையும் கஷ்டங்களையும் தர காத்திருக்கிறாரு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பொதுவாக 7ஆம் இடத்துல வரும்பொழுது அவ்வளோ சிறப்பான ஆதிபத்தியத்தை இவர் தரதில்லை 7ஆம் இடத்துல அமரும் பொழுது அப்படின்னு தான் சொல்லணும். 7ஆம் இடம் அப்படிங்கிறது கலத்தரஸ்தானம். இங்கே அமர்ற சனி பகவான் திருமணம் ஆகாதவர்களுக்கு கண்டிப்பாக வந்து திருமணத்தை செஞ்சு கொடுத்துட்றாரு அப்படின்னு சொல்லிடணும். ஏன்னா 7ஆம் இடத்துல அமரும்போது அந்த இடத்தை பாதிக்கப்பட வைக்கிறதில்லை. அதனால் கண்டிப்பாக திருமணத்திற்காக காத்திருந்தவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துறாரு. பிரிஞ்சிருந்த கணவன் மனைவி சேரக்கூடிய ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. கணவன் மனைவிக்குள்ள வழக்குகளும் வம்புகளும் இருந்திருந்ததுன்னா கூட அந்த வழக்கு நீங்கி மீண்டும் சேர்ந்து வாழ்வதற்கான ஒரு வாய்ப்புகளையும் இங்கே அமரும் பொழுது ஏற்படுத்தி கொடுத்துறாரு அப்படின்னு சொல்லிடலாம். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டம் 2.5 வருடம் ஓரளவிற்கு நற்பலனை தரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லிடலாம். கூட்டாளிகள் மூலமாக வம்பு வழக்கு இருந்ததுன்னா கூட அந்த காலகட்டங்களும் இப்போ தீர்ந்து போகக்கூடிய காலகட்டமாக தான் இருக்கும். அப்படிங்கிறதுனால இங்கு 7இல் அமர்ந்த சனி நன்மையை செய்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவர் பார்வைப்படக்கூடிய இடங்கள்னு இருக்கு இல்லைங்களா, அந்த இடங்களுக்கு இவருடைய பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அடுத்ததாக இவர் 9ஆம் இடத்தை பார்ப்பார். தன்னுடைய மூன்றாம் பார்வையால் 9ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ மூன்றாம் பார்வையால் 9ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது இவருடைய பாக்கியங்கள் கெட்டு போவதற்கான வாய்ப்புகள் அதிகம். தந்தையின் உடல்நிலையில் இவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்காது அப்படின்னே சொல்லலாம். தந்தையின் உடல்நிலை இவ்வளவு நாள் நல்லா தாங்க இருந்தார் அப்பா, திடீர்னு என்னாச்சுன்னு தெரியல, அவருக்கு நிறைய மருத்துவ செலவுகளாக வருது, திடீர்னு சிக்கல் ஏற்படுது, திடீர்னு ஒரு விபத்து நடந்துருச்சு, அதுக்கு நிறைய செலவழிச்சிட்டேன், இருந்தாலும் அவருடைய உடல்நிலையில் முன்னேற்றம் இல்லை அப்படிங்கிற நிலைகளில் கொண்டு போய் நிறுத்தும். இருந்தாலும் தந்தையுடைய சொத்து பத்துக்கள்லையும் இவர்களுக்கு இந்த காலகட்டம் சிக்கலை ஏற்படுத்தி கொடுத்துரும். தந்தை நல்லா இருந்தாருன்னா தந்தை மகனுக்குள்ள பிரிவுகளையும் சங்கடங்களையும் எதிரியாகக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படுத்தி கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம். போன டைம் கூட வந்து அப்பா என் மேலே சொத்தை பதிவு பண்ணுறேன்னாருங்க, ஆனால் இந்த காலகட்டத்தில் இப்போது எங்கள் அப்பா அதுக்கு ஏற்றுக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற நிலைகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய இடம் எது அப்படின்னு பார்த்தோம்னா இவருடைய ராசிவே பார்க்குறார். ராசியை பார்க்கும் பொழுது ஒரு மந்தத்தனத்தை ஏற்படுத்துவார், ஒரு சோர்வை ஏற்படுத்துவார், எந்த ஒரு செயலையும் திட்டமிட்டபடி செய்யாத நிலைகளுக்கு தள்ளுவார். அதனால் இவர்கள் முதல்ல வந்து தன்னுடைய மந்தத்தனத்தையும் சோம்பேறித்தனத்தையும் விட்டொழியணும். அப்போ தான் இவர்கள் திட்டமிட்டபடி திட்டமிட்ட செயலை செய்து அதன் மூலமாக வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனால் கன்னிராசிக்காரர்கள் இந்த காலகட்டங்கள் நீங்கள் உங்களுடைய உடம்பை சுறுசுறுப்பாக வச்சுக்கோங்க. முடிஞ்சால் உடற்பயிற்சி அதிகமாக செய்யுங்க. உடற்பயிற்சி அதிகமாக செய்யும் பொழுது உங்களுக்கான சுறுசுறுப்பு அதிகமாக கிடைக்கும். அதனால் உடற்பயிற்சி செய்யுங்க. நேரமாக எந்திரிங்க. சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்திரிச்சு உங்களுடைய வேலைகளை பாருங்கள். அப்போ தான் இந்த காலகட்டங்கள் சிறப்பாக இருக்கும். கொஞ்சம் சோம்பேறித்தனம் பட்டீங்கன்னா கூட உங்களுடைய மொத்த திட்டங்களும் மாறிப்போவதற்கான வாய்ப்புகள் அதிகம். உங்களுடைய சிந்தனைகளில் தடையை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அப்படிங்கிறனால இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கணக்கில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தோம்னா 4ஆம் இடத்தை பார்க்குறார். தாய் ஸ்தானம், வண்டி வாகனம், மனை, சொத்து, தாய், தன் உடல் நலம், தன் சுகம் சார்ந்த விஷயங்களை சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தை பார்க்கறது அவ்வளவு சிறப்பான விஷயம்லாம் இல்லை. தாயினுடைய உடல்நிலையில கொஞ்சம் சிக்கலை கொடுக்கும். தாயினுக்கும் இவருக்குமான உறவு நிலைகளையும் சிக்கலை கொடுக்கும். தன்னுடைய உடம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் இவருக்கு சிக்கலை கொடுக்கும். வண்டி வாகனங்கள், மனை இதெல்லாம் கட்டுறதுக்கு வண்டி வாங்குறதுக்கு திட்டமிட்டு இருக்கிறீங்களா, மனை வாங்குறதுக்கு திட்டமிட்டு இருக்கிறீங்களா, இதுக்கெல்லாம் ஒரு சிக்கலை கொடுத்து அதன் மூலமாக தடைகளையும் தாமதத்தையும் ஏற்படுத்தி அதன் மூலமாக விரைய செலவுகளையும் மன உளைச்சல்களையும் தர காத்திருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வீடு கட்டுறதுக்கு திட்டமிட்டு இருந்தீங்களா, கண்டிப்பாக அந்த வீடு கட்டுற திட்டமிடுதலில் ஒரு சிறு தடையும் கட்டிகிட்டு இருக்கும்போது சிக்கலையும் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சனி பகவான் ராகு மேலே போகிறார்.
நீங்கள் வீடு கட்டிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் ஒரு இன்னும் திட்டமிட்டிருப்பீங்க, அந்த திட்டமிட்டபடி நடக்காது. அதில் வாஸ்து குறைபாடுகளும் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துருது அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக இவர்கள் இந்த 2.5 வருட காலங்கள் மிக மிக கவனமாக இருக்கணுங்க. அப்போ தான் இவர்கள் ஒரு முன்னேற்றத்தை நோக்கி போக முடியும். முன்னேறவே முடியலனாலும் கூட இருக்கிறதையாவது காப்பாற்றிக்க முடியும் அப்படின்னா இவர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதற்கு இன்னொரு விஷயமும் இருக்குது. குரு பகவான் 10ல் போவார். குரு பகவான் 10ல் வரும்போது பட்டம் பதவி பறிபோகும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது. அப்போது இது அவ்வளவு சிறப்பான விஷயங்கள்லாம் இல்லை அப்படின்றலாம். சனி பகவானும் பார்த்தோம்னா ராகு மேலேயே போகிறார். அப்போ சனியும் ராகும் சேரும்போது இன்னும் மந்தத்தன்மையும் கெடுதலையும் தான் தருவாங்க. அதனால் இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கன்னிராசிக்காரங்க கவனத்தில் எடுத்துக்காங்க. பத்திரம் பதிவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மண்மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த காலகட்டங்களில் நீங்கள் மண்மனை வாங்குறதா இருந்தால் ஒரு முறைக்கு 2 முறை யோசனை பண்ணுங்கள். பத்திரத்தை ஒரு முறை 2 முறை படிங்க. படித்து பார்த்துட்டு அந்த பத்திரத்தில் கையெழுத்திடுங்க. அதே போலவே யாருக்காகவாவது ஜாமீன் பத்திரம் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா ஒரு முறைக்கு 2 முறை யோசனை பண்ணி செய்யுங்க. என்னை பொறுத்தவரையிலும் கன்னிராசிக்காரர்கள் இந்த காலகட்டங்கள் யாருக்கும் ஜாமீன் போடாமல் இருக்கிறதே சிறப்பு அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா சுக்கிரன் அவருடைய ராசியில் நீச்சம். இவர்கள் வருகின்ற வருமானத்தை காப்பாற்ற தெரியாதவங்க அப்படின்னு சொல்லிடலாம். கிடைக்கும் போது கண்டிப்பாக இவர்களுக்கு காப்பாற்றுறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அது விலகி போன வேட்டி தான் ஐயோ அந்த பணம் வந்ததே, அந்த வாய்ப்புகள்லாம் வந்ததே, அதை தவற விட்டோமே அப்படிங்கிற ஒரு நிலைகள் இவர்களுக்கு வரும். அதே போல் இவர்கள் வெளிநாடு போக திட்டமிட்டிருந்தீங்களா கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் மிகச்சிறப்பான காலகட்டங்கள் தாங்க. அதோட கணவனோ மனைவியோ வேலைக்காக வெளிநாடு பயணம் பண்ண காத்திருந்தீங்களா கண்டிப்பாக சிறப்பை தரும். இதில் இன்னொரு விஷயம், லாங் டைம் வெளிநாடுகளில் வாழ திட்டமிட்டிருந்து அங்கேயே இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சிக்கலை தரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தன்னுடைய சொந்த நாடு திரும்புவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். இந்த ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்கள் கவனமாக இருங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தை அருகில் உள்ள ஜோதிடர்களிடம் கொடுத்து ஆலோசனை பண்ணுங்க. அந்த ஆலோசனையின்படி நடங்க. ஏன்னா கண்டிப்பாக இந்த கண்டகச்சனி பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்பை கொடுக்கலனாலும் ஓரளவுக்காவது பாதிப்பை கண்டிப்பாக கொடுக்கும். உங்கள் குடும்பத்தில் ஏற்கனவே சிம்ம ராசிக்காரர்கள் யாராவது உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் இருந்ததுன்னா சென்ற 2.5 வருடம் அவர்களது குடும்பத்தில் என்னெல்லாம் பாதிப்பு இருந்ததுன்னு பாருங்கள். அந்த பாதிப்பில் பாதியாவது கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு கொடுக்கும். ஏன்னா அவர் போன இடமும் பாதகஸ்தானத்தில் தான் போய் சனி பகவான் அமர்றார். பாதகஸ்தானத்திலிருந்து நேராக ராசிவே பார்க்குறார். பாதகாதிபதியும் 10ஆம் இடத்துக்கு போகிறார். பெருங்கிரக நகர்வுகள் உங்களுக்கு சிறப்பான நிலைகளில் இல்லை. அதனால் கன்னிராசிக்காரர்கள் மிக கவனமாக இருந்து கொள்வது இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு நன்மைகளை தரும். மேலும் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு உங்களது குடும்பத்திற்கு மிகவும் நற்பலன்களை தர எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து நமது சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.